உங்கள் அனைவருக்குமே மிக்க நன்றி. இன்னைக்கு காலைல ஒரு நண்பர் ஃபோன் பண்ணியிருந்தார். எப்படி வந்து யூடியூப்பில் வந்து பார்த்தேன், யூடியூப்பில் பார்த்து உங்கள் ஸ்பீச் நல்லா இருந்தது அப்படின்லாம் சொல்லி பேசினார். அவர்கிட்ட நான் என்ன சொன்னேன்னா, அடுத்து உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணணும்னா ஏதாவது நீ யூடியூப்பில் வந்து கமெண்ட்ஸ் அடிங்க, நான் ஃப்ரீயாக இருந்தேன்னா உங்களுக்கு நான் கால் பண்ணுறேன், இல்லைன்னா உங்களுக்கு கமெண்ட்ஸ் அடிப்பேன், அதுக்கப்புறம் நீங்கள் என் கூட வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் வந்து, ஐயா யூடியூப் பார்க்குறது மட்டும் தான் எனக்கு தெரியும், யூடியூப்பில் கமெண்ட்ஸ் அடிக்க தெரியாது, எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது அப்படின்னாரு. நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய யூடியூப் இருக்குது பார்த்தீங்களா, அது ஏதோ ஒரு வீடியோ கிளிக் பண்ணது தான், என்னோட இது இல்லாமல் வேறு எதாவது கிளிக் பண்ணுறேன். இப்படி இருக்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணிங்கன்னா அந்த யூடியூப் ஓடிட்டு இருக்கும்போது நீங்கள் இப்படி பார்த்துருப்பீங்கள்ல, பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு கீழே இப்படி பார்த்தீங்கன்னா, இப்படியே கீழே வந்தீங்கன்னா கீழே லோட் ஆகிட்டு பார்த்தீங்களா, இங்கே லோடிங் இருக்குல்ல, இந்த இடத்துல தான் வந்து கமெண்ட்ஸ் அப்படிங்கிற ஏரியா வரும். இந்த யூடியூப் ஹெவியாக இருக்கனால நெட் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கனால கொஞ்சம் ஸ்லோவாக ரன் ஆகுது, சரிங்களா. யூடியூப் வந்து இருக்கக்கூடியதை கமெண்ட்ஸ் அடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அப்படி கீழே பார்த்தீங்கன்னா அந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி கமெண்ட்ஸ் அடிச்சிட்டாங்களே, இதுதான் கமெண்ட்ஸ் ஏரியா. கமெண்ட்ஸ் ஏரியாங்கிறது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இந்த போட்டிருக்கா, கமெண்ட்ஸ் போட்டிருக்கா, இதில் போய் நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் அடிக்கலாம். This picture is one of very good tone அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த boss baby all movie clips ஒரு குழந்தையோட படம், அதனால் சைல்டு மூவி சரிங்களா பெஸ்ட் ஒன் அப்படின்னு சொல்லி நான் இங்கே டைப் பண்ணுறேன்ல, இந்த ஏரியா தான் கமெண்ட்ஸ் அடிக்கக்கூடிய இடம். கொடுத்துட்டு இங்கே கமெண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா வந்துடும். இந்த கமெண்ட்ஸ் அடிக்கிறதுக்கு மொதல் வந்து உங்கள்கிட்ட இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்கணும். எதுலன்னா ஜிமெயிலில் அக்கௌண்ட் இருக்கணும். ஜிமெயில் அக்கௌண்ட் இருந்தால் தான் நீங்கள் வந்து கீழே வந்து கமெண்ட்ஸ் அடிக்க முடியும், இல்லைன்னா கமெண்ட்ஸ் அடிக்க முடியாது. இதே வந்து உங்களுக்கு இந்த யூடியூப் இதே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சிறுசாக இருக்கும், சில நேரத்தில் மொபைல் ஆப்ஷனில் இருக்கிற மாதிரி இருக்கும். நான் அதுக்காக அதை சுருக்கி காமிக்கிறேன். அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது மொபைலில் பார்க்குற மாதிரி. இந்த மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ மொபைல் ஆப்ஷன் மாதிரி நான் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்படி இருந்துச்சு அப்படின்னா, இப்போ மொபைலில் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கீழே ஸ்க்ரால் பண்ணிட்டு வரணும். உங்கள் மொபைலில் அப்படி தான் தெரியும். கீழே ஸ்க்ரால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட்ஸ்ங்கிற ஏரியா வரும். தெரியுதா உங்களுக்கு? குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏரியா தான் கமெண்ட்ஸ் ஏரியா. இங்கே போய் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். இதில் ஐபேடில் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் நம்ம கேலக்ஸிஸில் வைப்போம், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணுவோம். iPhone 5, அப்புறம் iPhone 6 Plus, அதுவும் இன்னும் சைஸ் ஆகுதா? இப்படி மொபைலில் வந்து ஒவ்வொரு மொபைலும் ஒரு மாதிரி இருக்கும், ஒவ்வொரு மாதிரி தெரியும், சரிங்களா. ஒவ்வொரு மொபைலும் ஒரு மாதிரி தெரியும். அந்த மாதிரி தெரிகிறப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து டைப் பண்ணணும். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து டெக்னிக்கலாக உங்களுடைய இப்போ ப்ரோக்ராம் பண்ணுறீங்கன்னா அந்த ப்ரோக்ராமருக்கு கூட இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். கமெண்ட்ஸ் ஏரியா இங்கே இருக்குது, உங்கள் மொபைலில் பார்த்தீங்கன்னா இங்கே வரும், சரிங்களா. ஸோ யூடியூப்பில் எப்படி கமெண்ட்ஸ் அடிக்கிறது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு உபயோகமாக இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் அடிக்கும்போது இந்த இடத்துல வந்து லாகின் சொல்லி கேட்டுச்சு அப்படின்னா நீங்கள் ஜிமெயிலில் போய் நீங்கள் லாகின் பண்ணணும். ஜிமெயில் இருக்குல்ல, இந்த ஜிமெயிலில் நீங்கள் வந்து இது பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து லாகின் பண்ணணும். ஆல்ரெடி நான் லாகின் வச்சுருக்கனால எனக்கு ஓப்பன் ஆகும், என்னோடய மெயில் ஐடி வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் புதுசாக பண்ணுற மாதிரி இருந்துன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் புதுசாக பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஜிமெயிலில் லாகின் பண்ணணும். ஓகேவா? இப்போ இங்கே இது இருக்குது, இதில் போய் இது வந்து என்ன சொல்லிக்கிறான், ஹைட் பண்ணிக்கிறோம். புரியுதா உங்களுக்கு? ஜிமெயிலில் போய் லாகின் பண்ணணும். ஏற்கனவே லாகின் வச்சுருக்கிறதுனால எனக்கு வந்து அப்படியே ஓப்பன் ஆகும். நீங்கள் புதுசாக இருக்கிறீங்க அப்படின்னா லாகின் பண்ணணும். இப்போ இது வந்து கனெக்ஷன் சைட்டு கனெக்ஷன் செக்யூர்னா என்ன அர்த்தம் அப்படின்னு போட்டிருக்குது. இப்போ ஏதாவது சைட் நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சு, கனெக்ஷன் இருந்துச்சுன்னா அதுக்கு என்னென்ன காரணம், இந்த மாதிரி போட்டுதுன்னா செக்யூர் கனெக்ஷன் க்ரீன் கலரில் இருந்ததுன்னா, இது என்ன information are not secure, information சொல்கிறா not செக்யூர்னு போடக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா not secure R dangerous. இந்த மாதிரி ரெட் கலர் போட்டோம்னா not secure டேஞ்சரஸ்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி மூணு சிம்பிளை வச்சு உங்களோட சைட் என்னன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த இருக்கிற சிம்பிளை வச்சு இந்த மாதிரி ரெட் கலர் க்ரீன் கலர் இருந்துச்சுன்னா அது செக்யூர் சர்டிஃபிகேட் வாங்கிக்குதுன்னு அர்த்தம். அதுக்கான ஆப்ஷன் சொல்லியிருக்கிறாங்க. அதில் வந்து இதை கிளிக் பண்ணிங்கன்னா என்ன இன்ஃபோ not secure அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறத பற்றி ஃபுல்லாக விளக்கம் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? Not secure அப்படிங்கிறது என்ன விளக்கம், அதுக்கப்புறம் செக்யூருங்கிறதுக்கு என்ன விளக்கம். இது வந்து சைட்டு பிளாக் ஆகி இந்த மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா, சிம்பிள் தெரிஞ்சுதுன்னா அதுக்கு நீங்கள் இதை படித்து பார்த்துக்கலாம் ஒவ்வொன்றுக்குமே. ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா இப்படி இருந்ததுன்னா நல்லா பாதுகாப்பான சைட்டு, இப்படி இருந்துச்சுன்னா பாதுகாப்புக்கு பாதுகாப்பு இல்லாததுக்கும் சைட். அந்த site is not using private connection, someone might be able to see or change information you need to get through the site. சில நேரத்தில் வந்து யாராவது வந்து இன்ஃபர்மேஷனை வந்து எடுத்து சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. You might is login not secure, see நான் login not secure or payment not secure message. பேமெண்ட்லாம் அனுப்புகிற மாதிரி not secure option இது, அதனால் வந்து அனுப்பாதீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி சிம்பிள் இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் வந்து உங்களுடைய பாஸ்வேர்ட் ஷேரிங் பண்ணுறது இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெட் கலர்லையோ இந்த ரவுண்ட் கலர் இருக்கிறதுலையோ பண்ணக்கூடாது. உங்களுடைய பணம் அனுப்புறதெல்லாம் பண்ணக்கூடாது. க்ரீன் கலர் இருந்ததுன்னா நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். லாகின் பண்ண சொல்ல வரும்போது இது இருந்ததுனால உங்களுக்கு சேர்த்து சொல்லிக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா my account இருக்குது. வேறு ஏதாவது கனெக்ஷன் பண்ண முடியுமா புதுசாக? சரி, நான் சைன் அவுட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், அது பெஸ்ட் இல்லையா? இப்போ சைன் அவுட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நீங்கள் வந்து உள்ளே போய் இங்கே கமெண்ட்ஸ் அடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய யூடியூப்பில் இப்போ நீங்கள் ரிஃப்ரெஷ் பண்ணிங்கன்னு வச்சுங்களேன், அது என்ன சொல்லும்னா கமெண்ட்ஸ் அடிக்க போகிற நேரத்தில் வந்து கமெண்ட்ஸ்லாம் காமிக்கும். காமிச்சிட்டு கமெண்ட்ஸ் பண்ண போகிற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அன்செக்யூர்னு சொல்லி காமிக்கும். அது எப்படி காமிக்குன்னு பாருங்க. சாப்பிட்ற பொருள் தேய்க்கலாமா எப்படி? குட்டி பையன் கமெண்ட்ஸ் எங்கே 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 வா வா வா. பெருசாகிடுச்சு அதுக்குள்ளே. கொஞ்சம் பார்த்துட்ருங்க. The baby voice இது கூட எடுத்துக்கலாம். Try not to laugh challenge, funny kids, complaints. Speed net இல்லை, அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. இதில் போனீங்க அப்படின்னா off next, come on come on come on come on.
இப்போது try not laugh change funny kids business ஹோம்லன்ஸ்னு போட்டிருக்கா. இதில் வந்தீங்கன்னா கீழே லோடிங் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா கமெண்ட்ஸ் நிறையா இருந்துச்சு அப்படின்னா அப்படி தான் லோட் ஆகும். ஒன்றுமே இல்லைன்னா டக்குன்னு வந்துடும். கமெண்ட்ஸ் நிறையா இருந்தது அப்படின்னா அதுக்குன்னே தனியாக ப்ராசஸ் டைம் எடுத்துக்கும். இன்னொன்று உங்களோட நெட்டு எவ்வளோக்கு எவ்வளோ ஹை ஸ்பீடாக இருக்குதோ அதை பொறுத்து. இப்போ போய் நீங்கள் வந்து ஆட் பப்ளிக் கமெண்ட்னு வச்சுங்க, அந்த இடத்துல கமெண்ட் கிளிக் பண்ணிங்கன்னா கிளிக் பண்ணாலே லாகின் போயிடும். புரியுதா உங்களுக்கு? கமெண்ட்ஸில் கிளிக் பண்ணாலேவோ ஆட்டோமேட்டிக்காக லாகின் பண்ணுங்கன்னு சொல்லி வந்துடும். இப்போ லாகின் பண்ணுறோம். நம்ம லாகின் பண்ணும்போது நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணும். ஓகேவா? லாகின் பண்ணிட்டேன். லாகின் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கமெண்ட்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். அதுதான் இது. ஃபஸ்ட்டு நான் லாகின் மெசேஜ் காமிச்சதில் லாகின் ஆன உடனேவும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமெண்ட்ஸு ஓப்பன் ஆகி இந்த இடத்துல மேலே லாகின் இந்த சிம்பிள் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்தீங்கன்னா முன்னாடி லாகின் சைன்னு சொல்லியிருக்கோம். இப்போ வந்து என் பிக்சர் வந்திருக்கும். சரிங்களா? வந்த உடனேவும் அதுக்கப்புறம் நீங்கள் போய் இங்கே வந்து கமெண்ட்ஸில் டைப் பண்ணலாம், நைஸ் ஜோக், அவ்வளோதான். இதுதான் வந்து யூடியூப்பில் கமெண்ட்ஸ் பண்ணுற மெத்தட். ஏன்னா யூடியூப்பில் கமெண்ட்ஸ் பண்ணும்போது இல்லை, இப்போ நான் ஃபஸ்ட்டு லாகின் பண்ணி வச்சுட்டு அப்படியே சொல்லியிருந்தேன் அப்படின்னா நீங்கள் லாகின் பண்ணி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கமெண்ட்ஸ் வர மாட்டேது, கிளிக் பண்ண எங்கேயோ போகுது எங்கேயோ போகுதுன்னு நினைப்பாங்க. கிளிக் பண்ணிட்டு ஜிமெயிலுக்கு போச்சு அப்படின்னா உங்கள் லாகின் பண்ண சொல்லுதுன்னு அர்த்தம். சரிங்களா? சப்போஸ் நீங்கள் யாகு மெயில் மூலமாக நீங்கள் கூகுளில் ஏதாவது யூடியூப்பில் கனெக்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக யாகுலேருந்து டேரெக்டாக இங்கே வந்துடும். நீங்கள் மெயில் பண்ணியிருந்தீங்கன்னா அப்படி எது மூலமாக பண்ணுவீங்களோ அது மூலமாக வந்து உங்களுக்கு சைன்இனுக்கு வந்து போகும். மோஸ்ட்லி இது வந்து இது ஒன்றுனா கூகுள் மூலமாக தான் போகும். ஏன்னா யூடியூப் வந்து இப்போ கூகுள் கூட கனெக்ஷன் ஆயிடுச்சு. ஸோ அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான விஷயமா கூகுள் மூலமாக யூடியூப் சேர்ந்து செயல்படுறதுனால கூகுளுக்கு தான் போகும். இது யூடியூப்பில் எப்படி கமெண்ட்ஸ் போடுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ. நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.